ஆசிரியர் தினம். சர்வப்பள்ளி டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த தினம் இன்று. அறிவை புகட்டி ஆவலோடு கற்றுக் கொடுத்து இன்பத் தமிழ் கொண்டு ஈடில்லா கல்வி அளித்து உண்மை உபதேசித்து ஊக்கம் தந்து எண்ணத்தை சீரமைத்து ஏற்றம் தரும் ஏணியாக ஐயத்தை அகற்றி ஒழுக்கத்தை வளர்த்து ஓய்வின்றி உழைத்து ஔவை வழி நின்றவர்கள் அஃதே எங்கள் ஆசிரியர்கள். இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துகள். அன்னை அளவிற்கு அக்கறை காட்டிடும் ஒரு கூட்டம் உண்டு. தந்தை போல கண்டித்து நடத்திடும் ஒரு கரிசனை உண்டு. ஏணி போன்று எந்த எதிர்பார்ப்பும் இன்றி ஏற்றிவிட ஒரு இனம் உண்டு. இவர்களுக்கு ஆசான், ஆசிரியர், குரு என பல பெயருண்டு.
இந்தியாவில் ஆசிரியர் தினம் ஆண்டுதோறும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இது பிரபல தத்துவ ஞானி, அறிஞர் மற்றும் முன்னாள் இந்திய குடியரசுத் தலைவர் டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளாகும். அவர் கல்வி மற்றும் கற்பித்தல் துறைக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தார்.
சர்வப்பள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணர் அவர்கள் கூறிய ஒரு கருத்து: என் பிறந்த நாளை என்னை தனிப்பட்ட முறையில் கொண்டாடாமல் நாட்டின் அனைத்து ஆசிரியர்களுக்கும் அர்ப்பணிக்க வேண்டும். அதனால் இன்று ஆசிரியர்களின் பெருமையை போற்றும் நாளாக நாம் கொண்டாடுகிறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்திய தத்துவம் என்ற இவரது நூல் வெளியானது. இது பாரம்பரிய தத்துவ இலக்கியத்தின் தலைசிறந்த படைப்பாக போற்றப்படுகிறது. பாடங்கள் தவிர உபநிடதங்கள், பகவத்கீதை, பிரம்மசூத்திரம் ஆகியவற்றையும் மாணவர்களுக்கு போதித்தார். இவரை பார்த்து, நீங்கள் எனக்கு கண்ணன் மாதிரி, நான் அர்ஜுனராக உங்களிடம் பாடம் கேட்க விரும்புகிறேன் என்றாராம் காந்தி.
குறும்புகளை ரசித்து, குழப்பங்களை தீர்த்து, தவறுகளை தவிர்த்து, தன்னம்பிக்கையை கொடுத்து, தோல்வியை பழக்கி, வெற்றிக்கு வழிவகுத்து, பொறாமையின்றி பெருமை பேசி, தோழமையுடன் வாழ்த்துவது ஆசிரியரே.
சிற்பி கல்லை செதுக்கினாலும் ஆசிரியர் மனிதனை செதுக்குகிறார். ஆசிரியர் என்பது ஒரு தொழில் மட்டுமல்ல, அது ஒரு பணி, அது ஒரு தியாகம், அது ஒரு வாழ்க்கை வழி. மருத்துவர் உடலை காப்பார், வழக்கறிஞர் சட்டத்தை காப்பார், பொறியாளர் கட்டிடங்களை எழுப்புவார். ஆனால் ஆசிரியர் ஒரு மனிதனின் வாழ்க்கையை உருவாக்குகிறார். ஆசிரியர்தான் அறிவின் விளக்கேற்றி வாழ்க்கை பாதையை ஒளியூட்டுபவர்.
நாம் வாழ, நாம் முன்னேற அவர்களின் திறன் கொண்டு கற்க வந்த நம்மை உயர வைத்து உயர்ந்து நம்மை உயர்ந்து பார்க்கும் உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள் நம் ஆசிரியர்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆசிரியர் தினத்தின் கருப்பொருள் அடுத்த தலைமுறை கற்பவர்களை ஊக்குவித்தல் என்பதாகும்.
கல்வி கற்றல் மட்டுமல்லாமல் கற்பவர்கள் தங்கள் ஆர்வங்களை பின்பற்றவும், படைப்பாற்றல் மிக்கவர்களாகவும் வலுவாகவும் நம்பிக்கையுடனும் இருக்க கற்றுக்கொள்ளவும் ஊக்குவிப்பதில் ஆசிரியர்களின் மகத்தான பங்களிப்பை இந்த கருப்பொருள் கவனத்திற்கு கொண்டு வருகிறது. இன்றைய ஆசிரியர்கள் எவ்வாறு புதிய உலகில் மாணவர்களை வெற்றி பெற வழிகாட்டுகிறார்கள் என்பதற்கு இது ஒரு சான்றாகும்.
அரசாங்கத்தின் ஆசிரியர்களுக்கான சமீபத்திய முயற்சிகள். நாட்டில் ஆசிரியர்களை மேம்படுத்துவதற்கும் அவர்களின் திறன்களை மேம்படுத்துவதற்கும் அரசாங்கம் பல குறிப்பிடத்தக்க திட்டங்களை தொடங்கியுள்ளது. பள்ளித் தலைவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் முழுமையான முன்னேற்றத்திற்கான தேசிய முயற்சி நிஷ்தா. இது பள்ளி முதல்வர்கள் மற்றும் ஆசிரியர்களை ஊக்குவித்து அவர்களின் திறன்களை வளர்ப்பதன் மூலம் பள்ளிக் கல்வியின் தரத்தை மேம்படுத்துவதற்கான உலகின் மிகப்பெரிய ஒருங்கிணைந்த ஆசிரியர் பயிற்சி திட்டமாகும்.
தேசிய வழிகாட்டுதல் பணி என்எம்எம். தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதுடன் இணைந்து, இந்த பணி அனுபவம் வாய்ந்த வழிகாட்டிகள் தங்கள் தொழில்முறை திறனையும் செயல்திறனையும் மேம்படுத்துவதற்காக புதிய ஆசிரியர்களுடன் தங்கள் ஞானத்தை பகிர்ந்து கொள்ள அனுமதிக்கிறது.
ஆசிரியர்களுக்கான தேசிய தொழில்முறை தரநிலைகள் பள்ளிகள் மற்றும் நிறுவனங்களில் உயர் தரங்களை பேணுவதற்காக கற்பித்தல் சிறப்பிற்கான வழிகாட்டுதல்கள் மற்றும் தரநிலைகளின் தொகுப்பு. இது தவிர ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர் தினத்தன்று கல்வி மற்றும் மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக சிறப்பாக சேவை செய்யும் ஆசிரியர்களுக்கு அரசாங்கம் தேசிய விருதுகளை வழங்குகிறது. பெற்ற பிள்ளையை விட தன்னிடம் கற்ற பிள்ளையின் உயர்வைப் பார்த்து மகிழ்வது ஆசிரியர் இனம் மட்டுமே.
டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு செப்டம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்தியா ஆசிரியர் தினத்தை கொண்டாடுகிறது. இதன் கருப்பொருள் அடுத்த தலைமுறை கற்பவர்களை ஊக்குவித்தல் என்பதாகும். மாணவர்களை வடிவமைப்பதிலும் நாட்டின் முன்னேற்றத்திற்கு பங்களிப்பதிலும் வழிகாட்டிகளாகவும் முன்மாதிரிகளாகவும் அவர்களின் முக்கிய பங்கை ஒப்புக்கொண்டு நிஷ்தா மற்றும் என்எம்எம் போன்ற முயற்சிகள் மூலம் ஆசிரியர்களை அரசாங்கம் ஆதரிக்கிறது.
ஆசிரியர் தினத்தின் முக்கியத்துவம். எதிர்கால தலைமுறையை வடிவமைப்பதில் ஆசிரியர்களுக்கு இருக்கும் மிகப்பெரிய பொறுப்பு மற்றும் அதிகாரத்தை நினைவூட்டுவதே ஆசிரியர் தினம். ஆசிரியர்கள் வெறும் பயிற்றுனர்கள் மட்டுமல்ல, அவர்கள் மாணவர்களை மதிப்பு சார்ந்த, படைப்பாற்றல் மிக்க மற்றும் விமர்சன சிந்தனையாளர்களாக மாற்றும் வழிகாட்டிகள் மற்றும் முன்மாதிரிகள்.
இந்திய சமூகத்தில் ஆசிரியர்கள் அல்லது குருக்கள் எப்போதும் ஞானம் மற்றும் அறிவின் வழியைக் காட்டும் சமூகத்தின் தூண்களாக பெரிதும் மதிக்கப்படுகிறார்கள்.
ஆசிரியர் தினம் என்பது கல்வியின் தரத்தை மேம்படுத்துவதற்கும் கல்வியாளர்களை அதிகாரம் அளிப்பதற்கும் எதிர்கால சவால்களை எதிர்கொள்ள மாணவர்களை தயார்படுத்துவதற்கும் தொடர்ச்சியான உறுதிப்பாட்டை குறிக்கிறது.
இன்றைய காலத்தில் குழந்தைகள் இணையத்திலிருந்து அறிவை பெறுகிறார்கள். ஆனால் ஒழுக்கம், மனிதநேயம், பணிவு, பண்பாடு இவற்றை யாரும் இணையத்தில் கற்றுத்தர முடியாது. அதை விதைப்பவர் ஒருவரே ஆசிரியர். கணினி கற்றுத்தரும் திறன்கள் எல்லாம் ஆசிரியர் விதைத்த ஒழுக்கத்தின் நிழலில்தான் மலரும். அறிவின் பெருங்கடலில் நீந்த கற்றுக் கொடுப்பவர் ஆசிரியர் என்னும் பெருமொழியுதவி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ.
உலகில் இரண்டு புனிதமான இடங்களுண்டு. ஒன்று தாயின் கருவறை, இன்னொன்று ஆசிரியரின் வகுப்பறை. தாயின் கருவறையில் ஒருவன் உயிரைப் பெறுகிறான். ஆசிரியரின் வகுப்பறையில் அவன் அறிவைப் பெறுகிறான்.
என் அன்பு மாணவர்களே, நீங்கள் எவ்வளவு உயர்ந்தாலும் உங்களை உருவாக்கிய ஆசிரியரை ஒருபோதும் மறவாதீர்கள். உங்களின் வெற்றிகளில் உங்கள் குடும்பத்தாரின் பாசம் இருக்கும். ஆனால் அந்த வெற்றிக்கு வழிகாட்டும் குரல் உங்கள் ஆசிரியரின் குரல்தான். என் மாணவர்கள் வெற்றி பெறும்போது நான் அவர்களுடன் சிரிக்கிறேன். அவர்கள் தடுமாறும்போது அவர்களுக்கு துணையாக நடக்கிறேன். அவர்கள் உயர்ந்து பறக்கும்போது அவர்களின் சிறகில் நான் விதைத்த சிறிய விதை இருக்கிறது என்பதே எனக்கு மிகப்பெரிய பெருமை. இன்றைய இந்த ஆசிரியர் தினத்தில் என் மாணவர்களுக்கும் என் தமிழ் மொழிக்கும் என் சக ஆசிரியர்களுக்கும் என் உள்ளம் கனிந்த ஆசிரியர் தின வாழ்த்துகளையும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.